பூமியின் துணைக்கோளான நிலவுக்கே செல்வதற்கு தடுமாறி வருகிறோம். இதில் எங்கிருந்து செவ்வாய் பற்றி பேசுவது? பூமியின் துணைக்கோளான நிலவுக்கு மனிதர்கள் சென்று உள்ளார்கள் என ஒருபுறமும், மனிதர்கள் இதுநாள் வரையில் நிலவுக்குச் செல்லவில்லை என மறுபுறமும் சொல்லப்பட்டு வருகிறது. எனினும் அமெரிக்க விண்வெளி அமைப்பான NASA நிலவில் தனது நாட்டு தேசிய கொடியை நிலைநாட்டி அதை ஒளிப்படமாகவும் புகைப்படமாகவும் எடுத்து அனுப்பியது முதலே சர்ச்சைகள் தொடங்கிவிட்டன. அனைத்தும் திரைப்பட ஒளிப்பதிவு அரங்கத்தில் வைத்துத்தான் படப்பதிவு செய்யப்பட்டதாக இதுநாள் வரையில் சொல்லப்படுகிறது. ஆரம்பத்தில் மூன்று நாட்களில் நிலவுக்கு மனிதர்களுடன் சென்றதாக தெரிவித்தவர்கள் தற்போது ஆளில்லா விண்கலன்களுடன் மூன்று மாத கால பயணத்தில்தான் நிலவுக்குச் செல்வதாக தெரிவிக்கின்றனர். கால இடைவெளி திடீரென அதிகமானதற்கு காரணம் என்னவென்று இதுநாள் வரையில் விளக்கப்படவில்லை. ஆனால் அதற்குள்ளாகவே நிலவில் மனிதனின் நிழல் தெரிகிறது என தகவல் பரவியது. பூமியில் உள்ள பொருட்கள் எல்லாம் இருப்பதாக சொல்லப்பட்டது. அப்படியானால் பூமியுடன் நெருங்கிய தொடர்பில் நிலவானது இருந்ததா என்றால் அதுதான் கிடையாது. பூமியானது உருவாவதற்கு முன்னமே நிலவானது உருவாகியுள்ளது. நிலவானது பூமியின் உடன் வந்து சிக்கியது பற்றி தனியே இன்னமும் ஆய்வுகளானது நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதற்கிடையே அனைவருக்கும் தெரிவிக்கின்ற நிலவின் பகுதியில் விண்கலங்களை இறக்குவதில் சுவாரஸ்யம் குறைந்துவிட்டதால் நிலவின் மறுபக்கத்தில் விண்கலங்களை இறக்க உலகின் பல்வேறு நாடுகள் ஆயத்தமாகியுள்ளன. குறிப்பாக சீனா நிலவின் மறுபக்கத்தில் களமிறங்கி அங்கு அந்நாட்டின் கொடியை நிலை நாட்டிவிட்டு நிலவில் உள்ள பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு பூமிக்கு மீண்டும் திரும்பி வந்து அதனை ஆய்வுக்கு உட்படுத்த தயாராகி வருகிறது. இந்நிலையில் நிலவில் தொடர்வண்டி பாதை அமைத்து அதன் வழியே பொருட்களை இடமாற்றவும் நிலவு முழுவதும் சுற்றி வரவும் பயன்படுத்த முடியும் என்கின்றனர். அமெரிக்க விண்வெளி நிறுவனமான NASA நிலவினில் போக்குவரத்திற்காக முதல் தொடர்வண்டி அமைப்பை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. அதன்படி இயந்திரங்களையும் இயந்திர மனிதர்களையும் ஈடுபடுத்த முனைந்துள்ளது. உருவாக்கப்படும் தொடர்வண்டி அமைப்பானது பூமியில் உள்ளதைப் போல் அல்லாமல் நிலப்பரப்போடு இயைந்து இருக்கும்படி அமைக்கப்படும். NASA முன்வைத்த திட்டங்களின்படி ஒவ்வொரு மிதக்கும் இயந்திர மனிதனும் முப்பது கிலோ வரையிலான பணி சார்ந்த பொருட்களை தொடர்வண்டி பாதைகளில் கொண்டு செல்ல முடியும். இதனால் தொடர்வண்டி பாதைகளுக்கு எந்தவித சேதமும் ஏற்படாது. காரணம், அவை கட்டப்பட்டு தரையில் துளையிடப்படுகின்றன. ஆகையால் தடங்கள் நிலவின் மேற்பரப்பில் அப்படியே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இவைகளை முதலில் பூமியில் உருவாக்கி முன்மாதிரி இயந்திர மனிதர்களுடன் சோதிக்கப்படும். சோதனையில் வெற்றி பெற்ற பின்பே இவைகள் நிலவுக்கு இடம் மாற்றப்படும். இதுபோன்ற பாதையை உருவாக்குவதன் மூலம் எதிர்காலத்தில் செவ்வாய்க்கோளுக்கான பயணங்கள் இலகுவானதாக அமையும் என கணிக்கப்படுகிறது.
மணிக்கு சுமார் ஒன்று புள்ளி ஆறு ஒன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகரும் இவ்வகையிலான இயந்திரங்களில் வண்டிகளில் பொருத்தப்படும். இது ஒரு நாளைக்கு நூறு டன் பொருட்களை நிலவில் அமையவிருக்கும் NASA தளத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என அமெரிக்காவில் NASA ஆய்வகம் கூறியுள்ளது. நிலவின் மேற்பரப்பில் தொடர்வண்டி நிலையம் அமைப்பதுதான் NASA வின் கனவு திட்டமாக இருந்தாலும் தானியங்கி முறையில் செயற்படும் வகையிலும் சுமைகளை கடத்திச் செல்லும் வகையிலும் அதன் இயக்கம் இருக்க வேண்டுமென NASA விரும்பியதாலும் யதார்த்த நிலையில் இவையெல்லாம் சாத்தியமா என ஒருபோதும் சிந்தித்ததில்லை. உலக நாடுகள் விண்வெளியில் தங்களின் ஆதிக்கத்தை செலுத்துகின்ற வகையில் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. இதில் வல்லரசு நாடுகளும் வளர்ந்து வரும் நாடுகளும் உள்ளடங்குகின்றன. அண்மை காலமாக உலக நாடுகளின் பார்வை நிலவின் மீது அதிகம் விழ அமெரிக்க விண்வெளி அமைப்பான NASA தான் பிரதான காரணமாகும். தனி ஒரு மனிதனால் சோதனை முயற்சியில் இறங்கி வெற்றி பெறக்கூடிய நிலையில் தொடர்வண்டி திட்டமானது கிடையாது. நிலவில் நீர் உள்ளதா, அங்கு மனிதர்கள் வாழ்வதற்கான சாத்தியம் உள்ளதா என்பது குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவது போல் அல்லாமல் சற்று ஆபத்தானதும் கூட. ஆதலால் உலகின் பல நாடுகளையும் அவைகள் சார்ந்த மனிதர்களையும் பலியாடுகளாக பயன்படுத்தவே NASA விரும்புகிறது. இன்னும் சொல்லப்போனால் சோதனை எலிகளாக களமிறக்கப்படுவார்கள். அண்மையில் NASA வின் ஃப்ளோட், அதாவது ஃபிளெக்சிபிள் லெவிடேஷன் ஆன் அ ட்ராக் என சொல்லப்படும் இத்திட்டத்தின் வழியே நிலவில் கூடாரம் அமைக்கவும் அதற்கான கட்டுமானம் மற்றும் அதன் இயக்கம் சார்ந்த பணிகளை ஊக்கப்படுத்தும் வகையிலும் இது அமையும் என NASA நம்புகிறது. NASA வின் இதுபோன்ற திட்டங்கள் நிலவில் களமமைக்க உதவுமா? நிச்சயம் அதற்கான சாத்தியக்கூறுகள் துளியும் இல்லை எனலாம். திட்டங்கள் தீட்டவே பத்தாண்டுகள் கடந்தோடிவிடும் என தெரிவிக்கும் ஆய்வாளர்கள் அதன் பிறகு அடுத்த பத்தாண்டுகள் கழித்து களம் அமைத்திடலாம் என்பார்கள். நிலவில் தொடர்வண்டிகள் அமைப்பது எல்லாம் அடுத்தடுத்த கட்டங்கள்தான். முதலில் அவ்வளவு எடை சார்ந்த பொருட்களை பூமியிலிருந்து எவ்வாறு நிலவுக்கு கொண்டு செல்வார்கள்? நிலப்பரப்பிலிருந்து பூமியின் சுற்றுவட்ட பாதைக்கு செல்வதற்கே சரியான ஏவுகணைகள் மனிதனிடம் இல்லாத போது இத்தனை எடை சார்ந்த பொருட்களை எப்படி பூமியிலிருந்து சுமந்து செல்ல முடியும்? யார் நிலவில் அவைகளை எடுத்து வைத்து பாதுகாக்க முடியும்? இவை அனைத்திற்கும் மேலாக அமெரிக்க விண்வெளி அமைப்பான NASA ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியவர்கள் அதன் பிறகு இதுநாள் வரையில் எவரையும் ஏன் நிலவுக்கு அனுப்பவில்லை?
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு அப்போலோ விண்கலம் மூலமாக நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் களமிறங்கிய தருணம் அவர்கள் யாரை பார்த்து திகைத்து நின்றனர்? ஏன் திடீரென தொலைத்தொடர்பில் பிரச்சனை போன்ற கேள்விக்கு இதுவரையில் NASA விடையளிக்கவில்லை. இத்தனை ஆண்டு காலம் மனிதனை களமிறக்காமல் தொடர்வண்டி அமைப்பை உருவாக்க அங்கு களமிறக்கி விடுவது முற்றிலும் ஆபத்தானது. புழுதி புயல், சுவாசிக்க காற்று போன்றவைகளில் சிக்கல் ஏற்பட்டு தண்டவாளங்கள் பறந்தால் தொடர்வண்டிகளின் நிலையும் அதில் உள்ளிருக்கும் மனிதர்களின் நிலைமையும் என்னவாகும் என இதுவரை சிந்தித்துள்ளனரா என்றால் அதற்கும் போதிய விடையில்லை. நிலவில் களமிறங்கி சாதனை படைக்க எண்ணுபவர்கள் முதலில் அங்கு மனிதனுக்கேற்ப நாகரிகத்தை உருவாக்க முடியுமா என்பது சோதிக்கப்பட்டதா என தெரியவில்லை. அத்துடன் அங்கு வரும் சூரிய வெப்ப கதிர்களால் துளைத்தெடுக்கப்படும் கதிர்வீச்சு அபாயத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வது குறித்து சிந்திக்கப்பட்டதா என்றும் தெரியவில்லை. இவை அனைத்திற்கும் மேலாக எவ்வளவு காலம் செயற்கை சுவாசத்தை உள்ளிழுத்து வாழ முடியும் என தெரியவில்லை. ஒருவேளை அதில் பிரச்சனை நேர்ந்தால் மாற்று வழி என எதுவுமே இல்லாத போது உயிர் பிழைப்பது எப்படி என்பது கூட ஆராயப்படவில்லை. தண்டவாளங்கள் பதியப்படும் அளவுக்கு நிலவின் நிலப்பரப்பானது சரியானதா என்பது கூட தெரியாது. அனைத்தும் கணிப்பின் அடிப்படையில்தான் மேற்கொள்ள வேண்டும் என்கிற போது வேறு கோள் வாசியின் அபாயம் இருந்தால் மனிதன் எப்படி அதனை எதிர்கொள்வான்? தொடர்வண்டி அமைத்து மனிதனானவன் நிலவில் சுற்றுலா செல்ல இருப்பதாக தெரிவிப்பதெல்லாம் பேச்சுக்கு எளிதாக மட்டுமே இருக்கும். காரணம், பூமியில் இருந்தவாறு மாறி மாறி கட்டளைகளை வேண்டுமானால் பிறப்பிக்கலாம். ஆனால் அவைகளை களத்தில் இறங்கி செயல்படுத்துபவர்களுக்குத்தான் உண்மையான பிரச்சனை தெரிய வரும். எனினும் நிலவில் தொடர்வண்டி விடுவதே செவ்வாய்க்கோளுக்கான ஒத்திகைதான் என NASA தெரிவிப்பது அபத்தத்திலும் அபத்தம் எனலாம். பூமியை விட்டே முழுமையாக வெளியேற இயலாதவர்கள் நிலவு, செவ்வாய் என வார்த்தை அளவில் வேண்டுமானால் அடுக்கிக் கொண்டே செல்லலாமே தவிர உண்மையில் துளியும் எடுபடவும் செய்யாது. மனிதனால் பூமியை விட்டு வெளியேறவும் முடியாது.